வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம் லஞ்சு பேக்குக்கு. அதுக்கு நான் ஒரு 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்து ஊற வச்சு அலசி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய தக்காளி ஒன்று நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு அதை உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த துவரம் பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அது கூட பூண்டு சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். ஓகே, நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது கூட வெங்காயத்தை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு ரத்தத்தை நல்லா சுத்திகரித்து கொடுக்கும். அதில் உள்ள கிருமிகளை எல்லாம் அழிக்கும். அதாவது அதே மாதிரி பருப்புக்கு வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா உருண்டை நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா கல்லாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் எந்த அளவுக்கு உடம்புக்கு சத்தை கொடுக்குதோ, ஆரோக்கியத்தை கொடுக்குதோ, அதே மாதிரி இதில் வாயு தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம பூண்டு இதில் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிட்டோம்னா அந்த வாயு தொல்லையிலேருந்து நம்மளை அது காப்பாற்றும். ஓகே, வெங்காயத்தை போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. அடுத்தது இங்கே வாணலியில் ஒரு 200 ml கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை நல்லா சூடு வரட்டும். இந்த சைடு சாதம் வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அது ஊறுனதுனால உங்களுக்கு நிறையா தெரியுது. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு தான் போட்டிருக்கேன். அது நல்லா ஊறி போய் நிற்கிது. அதே மாதிரி நைட்டே கேப்பக்கூழ் நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இது கொஞ்சம் புளிக்கணும். இது கூட தயிர் சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து காலையிலே வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அவ்வளவும் உடம்புக்கு ரொம்ப சத்தை கொடுக்கும். இதில் தயிரும் சேர்க்கறதுனால நான் இன்றைக்கி பால் காய்ச்சலை, காலையிலே பால் கொடுக்கறதுக்கு பிள்ளைங்களுக்கு இதுதான் சத்து, அதிக சத்து. அப்படி இருக்கையில் எதுக்கு பால், அதான் தயிர் சேர்க்குறோம்ல. ஓகே, எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எண்ணெயில் போட்டு வேக வைக்கலாம். இதை எண்ணெயில் வேக வச்சு சாப்பிட்றத விட எந்த ஒரு பொருளையுமே அவிச்சு சாப்பிட்றது அவ்வளவும் உடம்புக்கு நல்லது. கருக்கிடாமல் எடுத்துடணும்.
நல்லா இது மாதிரி எடுக்கணும், கருக விடாமல் எடுக்கணும். இது கருகலை, கொஞ்சம் அதிகமாக செவந்து போயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, லேட் ஆகிடும் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பின்ட்டு தான் நான் எண்ணெயில் வேக வச்சு டக்கு டக்குன்னு எடுத்திருக்கேன். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அவியலாக கொடுக்கறது தான் ஆரோக்கியத்தை கொடுக்கும், அதிக சத்து கொடுக்கும். இன்னொரு 3 உருண்டை இங்கே வெந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இட்லி பானையில் தண்ணி கொதித்து அதுக்கு பிறகு அதில் உருட்டி வச்சு அது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். அப்படிங்கிறதுக்காக தான் டக்கு டக்குன்னு நான் எண்ணெயை சுட வச்சு இதில் வேக வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் முக்கியமாக நம்ம வந்து அவிச்சு தான் கொடுக்கணும். நம்மளும் அவிச்சு தான் சாப்பிடணும், குழந்தைங்களுக்கும் அவிச்சு தான் கொடுக்கணும். அடுத்ததாக நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாத்தையும் வறக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிட்டு இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இது நல்லா வெடிக்கட்டும். அடுத்தது ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அடுத்ததாக போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா வதங்கினாதான் அது நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வெந்துக்கிட்டு இருக்கு. வெங்காயத்துக்கு அடுத்தது பூண்டு சேர்த்துருக்கலாம். ஆனால் நான் பருப்பில் பூண்டு நிறையா போட்டிருக்கேன். பூண்டு நிறையா சேர்க்குறது ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் பூண்டு வந்து உடலை உருக்கக்கூடிய சக்தியும் பூண்டுக்கு இருக்குது. அதனால் சேர்க்குறதும் ஒரு அளவு தான். அதனால் பூண்டு வந்து நிறையா சேர்க்கறதுனால பருப்பில் இதில் நான் வந்து சேர்த்துக்கல, நீங்கள் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இதில் லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். அப்போது இதில் தண்ணி சுத்தமாக இல்லாத மாதிரி இருக்கிறதுனால கறிக்கு போயிடும். மசாலா லைட்டாக வதக்கி ஆகணும், அதனால் கறிக்கு போயிடும். அதுக்காக லைட்டாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக 4 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா 2 ஸ்பூன் மிளகாத்தூள் அப்படின்னா 3 ஸ்பூன் மல்லித்தூள் இல்லைன்னா 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஏன்னா இந்த பச்சை வாடை வரும், மல்லித்தூள் வாடை தான் வரும். என்னத்தை நீங்கள் வறுத்து வச்சு அரைச்சாலும் குழம்பு வச்சாலும் மல்லித்தூள் வாடை தான் வரும். இப்போ இதை லைட்டாக கறிக்கிடாமல் வதக்கி விட்டுக்கலாம்.
மசாலாவை எப்போவுமே இந்த மாதிரி இது கூட வதக்கி விட்டு அப்படி குழம்பு வச்சோம்னா நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்தது நம்ம வந்து இதில் கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட உப்பும் போட்டுக்கணும். நான் இப்போ இதில் ஒரு ரோட்டா தண்ணி ஊற்றிருக்கேன். அடுத்ததாக இதில் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் எனக்கு வந்து கணக்கு தெரியும். ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன், இதில் போட்டுக்கலாம். பருப்பு அரைக்கும் போது அதில் உப்பு சேர்க்கக்கூடாது. அதுலேயும் உப்பு சேர்த்து குழம்புலையும் உப்பு சேர்த்தோம்னா உப்பு கரிக்கும், சாப்பிட முடியாது. அதனால் குழம்புல மட்டும் உப்பு போட்டுக்கிட்டோம்னா இந்த குழம்பு கொதி வந்ததும் உருண்டையெல்லாம் அள்ளி இதில் போட்டுக்கலாம். அதுக்கு பிறகு இந்த உருண்டையில் வந்து குழம்புல உள்ள உப்பு போய் சார்ந்துக்கிடும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் இதை மூடி வச்சிடலாம். அடுத்ததாக இந்த உருண்டையே போதும், வேறு சைடிஸ்ட் ஒன்றும் வேண்டியதில்லை. இதை வந்து புட்டு வாயில் வச்சுக்கிட்டே சாப்பாட்டை சாப்பிட்றலாம். இதுவே சைடிஸ்ட்டுக்கு போதும். ஆனாலும் இன்னமும் குழந்தைங்களுக்கு சத்து பத்தாது. அதனால் 2 கேரட்டு 2 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன் தனியாக கூட்டு பண்ணி கொடுக்கறதுக்கு. இந்த கேரட்டை நிறையா எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு கண்களுக்கு அதிக பார்வை திறனை கொடுக்கும். கண் எரிச்சலை போக்கும், வலியை போக்கும், அதிக பார்வையை இந்த கேரட்டு கொடுக்கும். இரத்த சிவப்பணுக்களை அதிகமாக கொடுக்கும், ஆரோக்கியமாக வச்சுருக்கும். அதனால் இன்றைக்கி வந்து கேரட்டும் குழந்தைங்களுக்கு கூட்டு பண்ண எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம உருண்டையெல்லாம் எடுத்து ஒன்றா போடலாம் அதில். இப்போ இதை மூடி வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க விடணும். அதில் உள்ள மசாலாலாம் திரிஞ்சு வரணும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே கொதிக்க விட்டோம்னா உருண்டையெல்லாம் குழம்பை இழுத்துரும். அப்புறம் குழம்பு இருக்காது, சாதத்தில் போட்டு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு. இப்போ இனிமேல் இதை இறக்கி வச்சிடலாம். அடுத்தது இதில் கேரட்டை கூட்டு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கீறி வச்சிருக்கிற 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நான் ஏன் பச்சை மிளகாயை கீறி போட்டேன், நைஸாக கட் பண்ணி போடாமல் அப்படின்னா, குழந்தைங்க வாயில் எடுத்து கடிச்சு விட்டுருவாங்க, ரொம்ப காரமாக இருக்கும், அப்புறம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் பச்சை மிளகாயை கீறி போட்டுக்கிட்டேன். ஓகே, எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அடுத்தது துருவி வச்சுருக்கிற கேரட்டை போட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட அரை டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். ஓகே, கேரட்டும் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இனிமேல் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கலாம். சாதம், குழம்பு, கூட்டு எல்லாம் ரெடி. ஓகே, லஞ்சு ரெடி ஆயாச்சு. அடுத்தது நம்ம தெம்பு இல்லாமல் இருக்கிறோமா, காலையிலே கூழ் குடிக்கணும்ல, இனி கூழை கரைச்சி குடிக்க வேண்டியதுதான். இந்த ஆரோக்கிய உணவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.